அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மாங்கனி. நான் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். நான் இப்போ உங்ககிட்ட சிவானந்த அம்மையார் அவங்கள பற்றி தான் பேச போகிறேன். நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் பிரபல துணிக்கடையில் வேலை பார்த்துட்டு இருந்த போது தான் அம்மாவை சந்தித்தேன். முத முறையாக அவங்க பேர குழந்தைக்கு துணி எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ தான் நான் அவங்கள சந்தித்தேன். என்னை பார்த்து மொதல் தடவையே அவங்க என்னை பேர் சொல்லி அழைச்சாங்க, மாங்கனி இங்கே வாமான்னுட்டு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. யாராச்சும் சொன்னாங்களாம்மா என்னுடைய பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டேன். எனக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் வீட்டில் ஒரு சிவனடியார் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி என்னை கேட்டாங்க. ஆமாம்மா இருக்காங்க, என்னுடைய கணவர் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போது உனக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து உன்னுடைய கணவர் பர்வதமலைக்கெல்லாம் போய் சிவனோட அருளை பெற்றதுனால உனக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம்மா எனக்கு 10 வருஷமாக குழந்தை இல்லை, இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு எல்லா விஷயமும் தெரியுமா, தியானத்தில் எனக்கு ஐயா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது எனக்கு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு என்னை பற்றி அவங்க எல்லா விஷயமும் சொன்னப்போ. அது இல்லாமல் அங்கே துணிக்கடையில் ரொம்ப நேரம் நின்று பேச முடியாது. அதனால் நான் சொன்னேன், அம்மா உங்ககிட்ட நான் நிறைய பேசணும், அதனால் இங்கே பேச முடியாது, உங்கள் நம்பர் இருந்தால் கொடுங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறேன்னு சொன்னேன். அப்போ அவங்க அவங்களோட ஃபோன் நம்பரை எனக்கு கொடுத்துருந்தாங்க. நான் வீட்டில் வந்து எங்கள் அம்மா கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி முத முறை பார்க்கும்போதே உன்னோட பேர் சொல்லி அழைப்பாங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் எல்லாருக்கும் ஆச்சரியம், ஒரு பக்கம் சந்தேகமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய கணவர்கிட்ட நான் நம்பர் கொடுத்தேன். அந்த நேரம்னு பார்த்து எங்கள் சித்தி வீட்டில் நகை காணாமல் போயிருந்துச்சு. அவர் ஸ்டேஷனுக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே லேட்டு, 11 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கேட்டார், நான் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் கால் பண்ணால் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இல்லை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரி நான் கேட்குறேன், ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. கால் பண்ணதுக்கப்புறம் அம்மா மாங்கனி வந்து இதெல்லாம் சொன்னாங்க, நீங்கள் நான் பர்வதமலைக்கு போகிறது, எங்களுக்கு இத்தனை வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது, எல்லா விஷயத்தையும் மாங்கனி வந்து சொல்லிச்சுமா. சொன்னோடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு பக்கம் ஷாக்காகவும் இருக்குது, இந்த மாதிரி எப்படி எல்லா தகவலும் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போது நான் எங்கள் அக்கா வீட்டில் நகை காணாமல் போயிடுச்சுமா, அங்கே போயிட்டு வந்தேன், அதனால தான் லேட் ஆகிடுச்சி கால் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னார். எங்கே காணாமல் போயிடுச்சுப்பான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஊர் பேர்லாம் சொன்னோம். சொல்லி ஒரு 5 நிமிஷம் ஃபோனில் பேசிகிட்டு இருந்த அந்த 5 நிமிஷத்துலேயே அம்மா நகையை யார் திருடுனாங்க, அவங்க வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை கரெக்டாக சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தார், இந்த மாதிரி அக்கா வீட்டில் நகை காணாமல் போயிடுச்சுமா, அங்கேருந்து வரத்துக்கு லேட் ஆகிடுச்சி, அதனால தான் உங்களுக்கு இத்தனை மணிக்கு கால் பண்ணோம், இந்த ஊரில் இருக்காங்கன்னு அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இல்லைப்பா இந்த மாதிரி அவங்க தான் நகையை திருடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. அங்கே போய் கேளுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி இது சாத்தியமாகும், அது எப்படி அவங்க எடுத்திருப்பாங்கன்ற ஒரு மாதிரி டவுட்டாக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் சித்திக்கிட்டேயும் சொன்னோம். அதுக்கு அவங்களும் அதே மாதிரி டவுட் தான் பட்டாங்க. ஏன்னா அவங்க கிறிஸ்டியனு, சர்ச்சுக்கெல்லாம் போவாங்க, சாமி நம்பிக்கை அவங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கம்மா, நம்ம போய் கேட்டு பார்க்கலாம், இந்த மாதிரி கேட்கலாங்க்கா அப்படின்னு அவர் சொல்லும் போது அவங்க கொஞ்சம் தயக்கமாகவே இருந்தாங்க. ஆனாலும் அம்மா சொன்ன நம்பிக்கையோடு நாங்கள் போய் கேட்டோம். கேட்டதுக்கப்புறம் பார்த்தா அவங்க தான் நகையவே எடுத்திருக்காங்க. எடுத்தவங்களே கொண்டு வந்து அந்த 10 சவர நகையும் கொடுத்துட்டாங்க. வீடு தேடி எடுத்துன்னு வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. நாங்கள் போய் கேட்டதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா கிட்டே ஃபோன் பண்ணி உடனே சொன்னோம், அம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே நகையை அவங்க தான் திருடி இருக்காங்க, நாங்கள் போய் கேட்டோம், கேட்டதும் அவங்க நகையை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்துன்னு வந்து அவங்களே கொடுத்துட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் எங்கள் சித்தி எங்கள் கிட்டேருந்து ஃபோன் நம்பர் வாங்கி அம்மா கிட்டே பேசினாங்க. அம்மா ரொம்ப நன்றி, உங்களால் தான் என் பொண்ணு வாழ்க்கையே காப்பாற்றிருக்கீங்க, என்னோடய பொண்ணு வாழ்க்கையே இன்றைக்கி நீங்கள் நல்லா நிறுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொன்னாங்க. இப்போ என் தங்கச்சி மாமியார் வீட்டில் போய் வாழ்ந்து இப்போ ஒரு பையன் பிறந்திருக்கா எங்கள் தங்கச்சிக்கு. அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக ஃபேமிலியோடு சந்தோஷமாக இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் அக்கா ஊரில் எங்கள் அக்கா வீட்டுக்காரர்கிட்ட சொன்னோம் இந்த மாதிரி விஷயத்த பற்றிலாம், அம்மாவை பார்க்கணும், நானும் பேசணும் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொன்னார். அவர்கிட்டயும் நம்பர் கொடுத்து அவரையும் பேச வச்சோம், அவரும் பேசினார். அதே மாதிரி எங்கள் அக்கா ஊரில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிவலிங்கம் இருக்காங்க. ஆனால் அது உள்ள கோவில் இருக்கிறது யாருமே போக மாட்டாங்க, யாருமே வழிபாடு நடத்த மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஃபுல்லாக புதராக எல்லாமே மரம்லாம் வளர்ந்து ரொம்ப இருட்டாகவும் காடு மாதிரி இருக்கும் அந்த இடமே. எல்லாமே பயப்படுவாங்க போகிறதுக்கு. அதை அம்மா கிட்ட நாங்கள் சொன்னோம். அம்மா கிட்ட சொன்னதுக்கு அவங்களும் ஒரு 8 வருஷத்துக்கு 8 வருஷமாகவே ஒரு ஐயாவை தேடிட்டு இருக்காங்களாம். ஐயா தியானத்தில் வந்து எனக்கு ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு அம்மா கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்காங்க போல். அது எங்களுக்கு தெரியாது. அம்மாவும் ஐயா சொல்கிற இடத்துக்கெல்லாம் போய் ஆலயம் கட்டி கொடுப்பாங்களாம். அங்கே இருக்கிற மக்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறது, அவங்களுக்கு இந்த மாதிரி உதவி பண்ணுறது, அம்மா மூலியமாக நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த விஷயம்லாம் எங்களுக்கு அப்புறம் அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னதுக்கப்புறம், ஆமாப்பா எனக்கும் ஐயா ஒரு காட்சி கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி ஆலயம் கட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் அக்கா வீட்டுக்காரும் சேர்ந்து அம்மா கிட்டே கேட்டு வேண்டி கேட்டுக்கிட்டதுனால அந்த ஊருக்கு வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்து எல்லாருமே போக பயப்பட்ட ஒரு இடத்துக்கு அம்மா தனியாக வந்தாங்க.
போய் அந்த இடத்த க்ளீன் பண்ணாங்க. தனியாளாக நின்று அந்த இடத்த க்ளீன் பண்ணி அந்த இடத்துல ஒரு ஆலயம் நான் உங்களுக்கு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த கிராமத்துக்கே அது ரொம்ப பெரிய விஷயம், ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். நிறைய கெட்டதாக நடந்துட்டு இருந்த ஒரு கிராமத்தில் இப்போது அம்மா வந்து அந்த கிராமத்தில் காலடி வச்சதுக்கு அப்புறமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. ஐயாவுக்கு மங்களேஸ்வரர் மங்களாம்பிகை அப்படின்ற பேர் அம்மா அங்கே வச்சாங்க. அந்த பேரை வச்சதுக்கப்புறம் சித்ரா பௌர்ணமிக்கு மாதம் மாதம் பௌர்ணமிக்கு அம்மா வந்து அங்கே வழிபாடு நடத்துவாங்க. கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து கேட்டுக்கிட்டாங்க, அம்மா நீங்கள் எங்களுக்கு இங்கே ஒரு ஆலயம் கட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டி கேட்டுக்கிட்டதுனால அம்மா அங்கே அவங்களோட செலவில் அவங்க கிராமம் ஆலயம் கட்ட போகிறாங்க. இப்போது நிறைய வேலைகள்லாம் முடிஞ்சிருக்கு. இப்போது ஜல்லி மணல் அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் வந்து இறங்கியிருக்கு. அம்மா அதுக்கப்புறம் என்ன கேட்டாங்க, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, உனக்கு என்ன வேணும், எல்லாரும் வந்து கேட்குறாங்க, உனக்கு என்ன வேணும்னு என்னை கேட்கும்போது என்னுடைய அம்மா ஏற்கனவே 10 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து பிறந்துச்சுமா, அதுக்கப்புறம் பாப்பா பிறக்கவே இல்லை, இப்போ 4 வருஷம் ஆயிடுச்சு, நான் இதுக்குன்னு ஒன்று இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை வேணும்னு கேட்டாங்க. அப்போ கூட பையன் வேணும்னு எங்கள் அம்மா கேட்கல. அம்மா கிட்ட கையேந்தி கேட்கும்போது அவங்க கொஞ்ச நேரம் தியானத்தில் உட்காந்து ஒரு கனியை எனக்கு கொடுத்தாங்க. உனக்கு இவரே வந்து மங்களேஸ்வரர், அவரே பிறக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் அப்போவும் பையன் பாப்பா தான் வேணும்னு நாங்கள் கேட்கல. அம்மாவா சொன்னாங்க மங்களேஸ்வரர் வந்து பிறக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கேட்டுட்டு சித்ரா பௌர்ணமிக்கு நாங்கள் கேட்டுட்டு வந்துட்டோம். வந்து மறு மாதமே 4 வருஷமாக எனக்கு பாப்பா நிற்கலை. அம்மா கிட்ட கேட்டுட்டு வந்த அந்த மறு மாதமே நான் கன்சீவ் ஆகிட்டேன். கன்சீவ் ஆகி இப்போ ஒரு வருஷத்தில் எனக்கு பாப்பா பிறந்துட்டாங்க. பாப்பா இல்லை, பையன் பிறந்திருக்கான். அம்மா சொன்ன மாதிரியே பையன் பிறந்ததுனால நாங்கள் மங்களேஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கோம். குழந்தை பிறந்து 32 நாள் ஆகுது. அதே மாதிரி அவங்க வீட்லேயும் ஒரு மங்களாம்பிகை பிறப்பாங்க, உனக்கு மங்களேஸ்வரனும் அங்கே எங்கள் வீட்டில் மங்களாம்பிகை பிறக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அம்மாவோட பொண்ணுக்கும் குழந்தை பிறந்திருக்கு, பொண்ணு பாப்பா பிறந்திருக்காங்க. இன்னையோட 15-16 நாள் ஆகுது. மங்களாம்பிகை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அம்மா வாக்குப்படி எல்லாமே நல்லபடியாக நடக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாண வாய்ப்புகள் தேடி வருது. குழந்தை இல்லாதவங்களுக்கு நிறைய குழந்தை பாக்கியம் கிடைக்கிது. நிறைய வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க அம்மா கிட்ட வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாலே அவங்களுக்கு எல்லாருக்குமே குணமாயிடுது.
அது இல்லாமல் நாங்கள் இந்த மாதிரி பயனடைஞ்சது இல்லாமல் எங்கள் கிராமமே இன்றைக்கி சந்தோஷமாக இருக்காங்க. விவசாயம் நல்லபடியாக நடக்குது. ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க, அந்த கிராமத்தில் இருக்க பொதுமக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது எல்லாத்துக்குமே காரணம் அம்மா சிவானந்த அம்மையார் அம்மா தான், பேச்சி அம்மாள் அவங்க தான் எல்லாத்துக்குமே காரணம். அவங்க எங்களுக்கு கிடைச்சது ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி, கடவுளாக எங்களை தேடி வந்த மாதிரி நாங்கள் அவங்கள தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். எங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்கிற மாதிரி உங்களுக்கும் நடக்கணும். அதுக்காக தான் நான் இந்த பதிவை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதை கேட்குற எல்லாருமே நல்லபடியாக கேட்டு பயனடைஞ்சுக்கோங்க. அம்மா மூலியமா இன்னும் நிறைய நிறைய கோவில்கள்லாம் கட்டணும், நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடக்கணும். குழந்தை பாக்கியங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் தெரியுங்களா? நான் நிறைய பேர் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்காம இருக்கணும் அப்படின்னாக்கா குழந்தை தான் முதல் காரணம். அந்த மாதிரியான ஒரு குழந்தை பாக்கியத்தை எங்களுக்கு அம்மா கொடுத்துருக்காங்க. எங்கள் வீட்டில் பையன் வாரிசே கிடையாது, நாங்கள் எல்லாமே பொண்ணு தான். எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் மூணும் பொண்ணு, எங்கள் அக்காவுக்கு பொண்ணு, எனக்கு ஃபஸ்ட்டு பொண்ணு, என் தங்கச்சிக்கு பொண்ணு. ஆனால் எங்கள் வீட்டில் பையன்னு பிறந்தது அம்மா சொன்ன அந்த வாக்குப்படி மங்களேஸ்வரர் வந்து பிறப்பாருன்னு சொன்னாங்க. அவங்க வாக்கு அப்படியே பழிச்சுது. எங்கள் வீட்டில் பையனாக மங்களேஸ்வரர் வந்து பிறந்திருக்காரு. இதே மாதிரி நீங்களும் அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவங்களோட நன்மைகள் நிறைய இருக்குது. அவங்களோட சேவை இன்னுமே தொடரணும். நிறைய நிறைய கிராமங்கள்லாம் இன்னும் செழிப்படையணும்னு நாங்கள் மங்களேஸ்வரரை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி.